Friends, welcome to our Queen's Kitchen. வாங்க கேரட்டை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். கேரட் அல்வா செய்கிறது எப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ஆரஞ்சு கேரட் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான கேரட்டுங்க. இது ஆஃப் கேஜி தான் எடுத்திருக்கோம். கேரட் வந்து சாப்பிட்றதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குங்க. கண் பார்வை மேம்படும், ப்ளஸ் வந்து ஹேர் லாஸ் இருக்காது, முடி நல்லா வளருங்க. வெயிட் லாஸ்க்கும் இது நல்ல உதவியாக இருக்கும். பிபி சுகர் பேஷண்ட்டும் சாப்பிடலாம். நம்மளோட போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஞாபக சக்தி இருக்கும். கேன்சர் பேஷண்ட் கூட அதை தாராளமாக சாப்பிடலாங்க. அந்த கேன்சர் செல்கள் எல்லாம் அந்த கேரட் வந்து அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் எல்லாமே இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து இருக்குது, அதாவது ஃபைபர் இருக்குது, விட்டமின் ஏ, K6 எல்லாமே இருக்குங்க. அவ்வளோ சத்து நிறைந்த இந்த கேரட்டை தினமும் ஒரு கேரட் எடுத்து மெண்டு நல்லா மெண்டு சூ பண்ணி சாப்பிட்டா அதோட சத்து வந்து நம்ம உடம்புக்குள்ளே பலவிதமான நன்மைகளை கொடுக்குங்க. ஆரம்ப ஸ்டேஜில் இருக்க எல்லா வியாதியும் அந்த கேரட் சாப்பிட்றதுனால சரியாயிடுங்க. வாங்க இப்போ அல்வா செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா வாஷ் பண்ணிடலாம். இப்போ இந்த தலைப்பகுதி இருக்குது, வால் பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த சின்ன துரு போட்டு இந்த மாதிரி பூ மாதிரி எடுத்துக்கணுங்க. மிக்சியில் போடாதீங்க, அது வந்து ஒரு மாதிரி ஜூஸ் மாதிரி ஆகிடும். அல்வாவுக்கு வந்து அது நல்லா இருக்காது. இப்போ 100 கிராம் நெய் போட்டு முந்திரி திராட்சை இந்த மாதிரி வறுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதே தவாலேயே வந்து நம்ம இந்த பூ மாதிரி திருவுன அந்த கேரட்டை போட்டு அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியவே நல்லா ட்ரை ஆகணுங்க. தண்ணி இதில் துளி கூட சேர்க்கக்கூடாது. ட்ரை ஆனதுக்கப்புறம் திக்கான பால் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அந்த பாலில் வந்து கால்சியம் இருக்குது. இதையும் சேர்த்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கிண்டிட்டு ஒரு 300 கிராம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 500 கிராமுக்கு 300 கிராம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் பத்தலைன்னா இன்னும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாமே நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்ல பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா பூ மாதிரி இருக்கணும் அல்வா. சொத சொதன்னு இருந்தால் நல்லா இருக்காதுங்க, பூ மாதிரி இருக்கணும். அது வரைக்கும் நல்லா பக்கத்துல இருந்தே கிளறி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் இந்த வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை லாஸ்ட்டாக ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நெய் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா அந்த மாதிரி பொல பொலன்னு வந்ததுக்கப்புறம் நல்லா இருத்துடணும். தண்ணி ஃபுல்லாக அதில் இருக்கக்கூடாது. அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. பாருங்கள், நிறைய நல்லா நெய்யெல்லாம் நல்லா ஊற்றி அந்த டெக்ஸ்சரே வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை தினமும் நீங்கள் அழகாக செய்யலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.